இங்கே பாருங்க, இந்த தென்னங்கன்று 5 வருஷம் ஆச்சு வச்சு, குறும்பை விட்டு காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த வண்டு பாருங்கள், தூரை அழகாக ஓட்டை போட்டு உள்ளே குடஞ்சி வச்சிருக்கு. இனி இந்த கன்று புழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இன்னொரு மரத்தையும் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த மரத்தையும் பாருங்கள், என்ன போடு போட்டிருக்கு பாருங்கள், குடஞ்சி சுற்றி போட்டிருக்கு. இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? இதை நிப்பாட்ட முடியல. எவ்வளோ மருந்து அடித்து என்ன பண்ணாலும் இந்த கன்று காப்பாற்ற முடியலை. இவருங்க 5 வருஷத்து மரம், காய்க்க வேண்டிய மரம், ஓட்டை போட்டு வச்சுருக்கு வண்டு. என்னென்னவோ பண்ணி வைக்கணும், காப்பாற்ற முடியலை. இன்னொரு மரம் 4 வருஷத்து மரத்தை காட்டுறேன் பாருங்கள். 3.5 4 வருஷத்து மரத்தை காலையில் தான் பார்த்தது. அதை நோண்டி பார்த்தா ஃபுல்லாக மரத்தை அப்படியே ஓட்டை போட்டு நல்லா முணுக்கி நல்லா போயிடுச்சு. போயிட்டு மரம் முனி வரைக்கும் போயிடுச்சு. நோண்டி பார்த்து பூச்சி எடுத்தாச்சு. இருந்தாலும் இந்த மரத்தையும் இனி காப்பாற்ற முடியாது. இதுக்கு ஏதாச்சும் வேறு வழி இருந்தால் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இன்னொரு மரத்தையும் காட்டுறேன். இந்த மரம் 5 வருஷம், இதுவும் காய்க்க வேண்டிய மரம். பாருங்கள் எப்படி போட்டிருக்குன்னு வந்து பாருங்கள். நல்லா காய்க்க வேண்டிய மரம், நல்லா தூர கடித்து நல்லா மரத்தையே காலி பண்ணிருச்சு, பட்டுருச்சு மரம். இதுக்கு ஏதாச்சும் வேறு வழி இருந்தால் சொல்லுங்கள், பார்ப்போம். என்னென்னமோ போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, காப்பாற்ற முடியல மரத்தை.